உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம்.
சாமானியன் இந்த படத்தோட திரை விமர்சனம் பார்க்கலாம். 12 வருட இடைவெளிக்கு பிறகு ramarajan நடிப்பில் வெளியாகிற படம் இது. இந்த படம் வழக்கமான ramarajan படங்கள் மாதிரி இருக்காது அப்படின்னு இயக்குனரும் ramarajanும் பல பேட்டிகளில் சொல்லியிருந்தாங்க. சாமானியன் இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்கலாம். 12 வருட இடைவெளிக்கு பிறகு ramarajan hero நடித்து வர படம் இது. வழக்கமாக ramarajan படமாக இருக்காது அப்படின்னு இயக்குனர் பல பேட்டிகளில் சொல்லியிருந்தார். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஆரம்பத்தில் ramarajan வங்கிக்குள்ளே அதிரடியாக நுழைஞ்சு துப்பாக்கி பாம்பு வச்சு அங்கே இருக்கவங்களாம் தன்னுடைய கட்டுப்பாட்டை கொண்டு வர்றார். அதே சமயத்தில் ramarajan நண்பரான ms baskar வங்கி மேனேஜர் வீட்டுக்குள்ள புகுந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணி வைக்கிறார். ramarajan இன்னொரு நண்பரான radharavi assistant manager வீட்டுக்குள்ளே புகுந்து அவங்கள மடக்கி வைக்கிறார். அதனால் எல்லாரும் பேங்கில் ramarajan சொல்கிறத கேட்குறாங்க. 35 லட்ச ரூபா பணத்துக்கு 13% வட்டி போட்டு கொடுங்க அப்படின்னு ramarajan கேட்குறாரு. இது மாதிரி இன்னும் சில கோரிக்கையெல்லாம் வைக்கிறாரு. இதுக்கிடையில் வங்கி கொள்ளையை பற்றி கேள்விப்பட்டு போலீஸ்காரங்களாம் வங்கியை சுற்றி நிற்கிறாங்க. அது assistant commissioner KS Ravikumar ramarajan ஒரு ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி, அவர் பேர் சங்கர் நாராயணன் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறார். ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி ramarajan எதுக்காக வங்கியை கொள்ளையடிக்க முயற்சி பண்ணார் அப்படிங்கிறதும் கடைசியில் முடிவு என்னாச்சு அப்படிங்கிறதும் மீதி கதை. இந்த பற்றி நடிகர்கள் அப்படின்னு பார்க்கும்போது MS Bhaskar, Radharavi, Bose Venkat, KS Ravikumar, Mime Gopi, Vinodhini, Deepa Shankar, Smruthi Venkat, Naksha Saran ஆகியோர் நடிச்சிருக்காங்க. அப்புறம் படத்தின் நாயகனாக மக்கள் நாயகன் ramarajan. அவர் ரசிகர்கள் பெருசாக எதிர்பார்க்குறாங்க. ஆனால் வயதின் காரணமாகவும் உடல்நிலை காரணமாகவும் பெரும்பாலும் உட்கார்ந்திருந்து அவருடைய காட்சி படமாக்கப்பட்டிருக்கு. ஆக்டிவாக படத்தில் எதுவும் செய்யலை அப்படிங்கிறது கொஞ்சம் ஏமாற்றமான விஷயம்னு சொல்லலாம். இசை இசைஞானி ilayaraja. ramarajan ilayarajaனா பாடல்கள்லாம் சூப்பர் ஹிட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்ச ரசிகர்களுக்கு அந்த அளவுக்கு இல்லைனாலும் ஒரு பாடல் குறையில்லாமல் கொடுத்துருக்கார். Direction R Rakesh, இவர் ஒரு அறிமுக இயக்குனர். படத்துடைய ஆரம்பத்தில் ஹீரோவை ஒரு நெகட்டிவ் கதாபாத்திரம் காமிச்சா தான் ஏன் நெகட்டிவ் ஆனேன் அப்படிங்கிறது ஹீரோ ஃப்ளாஷ்பேக் சொல்லுவார். அது ரொம்ப உருக்கமாக இருக்கும். இது நம்ம பல படங்களில் பார்த்துருக்கோம். இந்த படத்துலையும் அதே மாதிரி ஒரு உருக்கமாக ஃப்ளாஷ்பேக்கை ramarajan சொல்கிறார். ஆனால் எந்த விஷயமே ரசிகர்கள் பெருசாக கனெக்ட் ஆகலை. பேங்க் வங்கியில் கடன் வாங்கிட்டு கட்ட முடியாமல் அவஸ்தைப்படுற சாமானிய மக்களுடைய நிலையை சொல்ல நினைச்ச இயக்குனர் அதை சரியாக சொன்னாரா அப்படின்னு பார்த்தா இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த படத்தில் ramarajan மகனான நக்ஷா சரணும் அவருடைய கணவரும் வீடு வாங்குறதுக்காக பேங்கில் வீட்டு லோன் வாங்குறாங்க.
இந்த வீட்டு லோனுக்கு பேங்க்காரங்க பெருசாக அராஜகமாக எதுவும் பண்ணலை. அதே சமயத்தில் பில்டர் மைம் கோபிக்கு இவங்களுக்கும் தகராறு ஏற்படுது. அதனால் மைம் கோபி சொல்லி பேங்க் மேனேஜரான போக்ஸ் வெங்கட்டும் பேங்க் ஊழியர்களும் இவங்கள்ட்ட அராஜகமாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு இந்த கதை கொண்டு போகப்படுது. நக்ஷாசன கணவனும் படித்தவர்கள். இப்படி பிரச்சனை நடக்குது அப்படிங்கும்போது அதை நக்ஷாசன் தன்னுடைய தந்தையான ராமராஜனிடமோ அவருடைய கணவர் அவருடைய தந்தையான MS பாஸ்கரோட சொல்லாமல் இவங்களே சமாளிக்க முயற்சி பண்ணுறதும், வீட்டு வாசலில் ஜப்தி நோட்டீஸ் ஒட்டின பிறகும் பேசாமல் இருந்துட்டு ஐயோ ஜப்தி பண்ணாங்க அப்படின்னு கத்துறதும், அதுக்கான எந்த முயற்சியுமே எடுக்காமல் ஏனோ தானோ இருக்கிறதும், என்ன இதெல்லாம் என்ன காரணம்னு தெளிவுபடுத்தப்படாமல் டக்கு டக்குன்னு முடிஞ்சு டக்குன்னு ரெண்டு பேரும் தற்கொலை செத்து போயிடுறாங்க அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு சமாளிக்க முடியாத பிரச்சனையாக தன் அப்பா அம்மாவோட சொல்லாமல் ஏன் முடிக்கிறாங்க அப்படின்னு தெரியல. ramarajan செய்கிற செயலுக்கு ஒரு சென்டிமெண்டான காரணம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நக்ஷாசரன் அவர் கணவர் குழந்தை 3 பேர் தற்கொலை செத்து போகிற மாதிரி கொண்டு போய் முடிச்சிருக்காங்க. தற்கொலை பண்ண அவசியம் என்ன அப்படின்னு ரசிகர் நினைக்கிற மாதிரி தான் பல சீன்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இது போக தீபா சங்கர் தேவையில்லாமல் ஓவர் ஆக்டிங் பண்ணுறது படத்துக்கு எந்த விதத்தையும் உதவலை. சுமதி சங்கர் கேரக்டரும் படத்துக்கு சாதாரணமாக வந்துட்டு போகுது. இடைவேளை பிறகு ஒரு அரை மணி நேரம் ramarajan இல்லாமலே படம் போகிறது ஒரு மைனஸ். மகளுக்கும் மாப்பிள்ளைக்கும் இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது அதை சரி பண்ண ramarajan முயற்சி பண்ணார், அதை மீறி நடந்துருச்சு, இல்லை உதவி செய்ய ramarajan வர முடியாத சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னு காமிச்சா பரவாயில்ல. அவர் தனியாக கிராமத்தில் இருக்கார், இவங்க தனியாக கடன் கட்ட முடியாமல் பிரச்சனை மாட்டிகிட்டு இருக்காங்க, இந்த விஷயமே அவருக்கு தெரியாது, ஏதாவது தெரிவிக்க முயற்சி பண்ணாங்க அப்படின்னா காட்டிடலாம். அது மாதிரிலாம் காட்டல. எதுவுமே தெரியாமல் ramarajan பேசாமல் இருக்கிறதும், இந்த உங்களோட கடன் பிரச்சனையை முயற்சி கூட பண்ணாமல் இருக்கிறதும், கண்டுக்காமல் இருக்கிறதும் அவருடைய கேரக்டருக்கு முக்கியத்துவம் இல்லாமல் போயிடுது. சரி, பேங்க்கில் அதிரடியாக நுழைஞ்சு இந்த விஷயத்தை முடிவு பண்ணாருன்னா அதுவும் பண்ணலை. கொஞ்ச நேரம் எல்லாரையும் மிரட்டுறாரு, ஒரு கமா பிளாஷ்பேக் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கடன் வாங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சிந்தனை பண்ணி வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலுக்கு போயிடுறாரு. என்ன சாதிச்சார் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. அதே மாதிரி நக்ஷாசரன் ராமனோட மகள் இல்லை, அவள் வளர்ப்பு மகள் போன்ற விஷயங்கள்லாம் வலிந்து திணிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு சென்டிமெண்ட் காட்சியுமே வலிந்து திணிக்கப்பட்டிருக்கு. அதனால் ரசிகர்கள்ட்ட பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தலை. அதுவும் இல்லாமல் கதைக்கு என்ன நோக்கம் அப்படின்னு தெரியல. நம்ம தானே radharavi ஒரு பக்கம் அர்ச்சனை மேனேஜர்கிட்ட மடக்கி வைக்கிறாரு, இன்னொரு பக்கம் MS Baskar மடக்கி வைக்கிறாரு, இன்னொரு பக்கம் ramarajan பேங்கில் போடுறாரு. கடைசியில் என்ன செஞ்சாங்கன்னா ஒன்றுமே செய்யலை அப்படிங்கும்போது மொத்த படமே என்னமோ ஒரு அபத்தமாக முடிஞ்ச மாதிரி ஆகிடுது. 12 வருடத்துக்கு அப்புறம் ramarajan கதாநாயகன் நடிக்கிற படம் அப்படிங்கிறனாலையும் பல பேர் கதை சொல்லியும் ஒத்துக்காதனா இந்த கதையில் இம்ப்ரெஸ் ஆகி தான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு ராமராஜனே பல பேட்டிகளை சொன்னதுனாலையும் சாமானியன் அப்படின்னு டைட்டில்னாலையும் ஒரு வித்தியாசமான கதையை சாமானியன் பார்வையிலன்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க ரசிகர்கள். சாமானிய பிரச்சனையை சொல்ல நினைச்ச இயக்குனர் அதை சரியாக சொல்லாமல் தட்டு தடுமாக தண்ணீர் இருக்கார். ஒரு அறிமுக இயக்குனர் இயக்கிய படம் அப்படிங்கிறது பல காட்சிகள்லையும் தெரியுது. அது இந்த படத்தினுடைய மிகப்பெரிய பலவீனம்.
எல்லாம் ஓகே. படம் எப்படி ஷார்ட்டாக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, வழக்கமாக ramarajan படம் மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சா அந்த மாதிரி இல்லாமல், ஒரு வித்தியாசமான ramarajan படமாக இருக்கும் அப்படின்னு நினச்சா அந்த மாதிரி இல்லாமல், ஒரு சாதாரணமான படமாக கடந்து போகிறது இந்த சாமானியன்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.